Gnana Bharatham YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். மரக்கன்றுகள், பூஞ்செடிகள் போன்றவற்றையெல்லாம் மற்றவர்களுக்கு இலவசமாக கொடுத்து ஒரு பசுமையான பாரதத்தை உருவாக்க ஒருத்தர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப வியப்பாக இருக்கும். அவர் பேர் முல்லை, வெறும் முல்லை இல்லைங்க, முல்லை வனம். பாருங்கள், பூச்செடியோட பேர்லேயே அவர் பேரை வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வரக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இலவசமாக மரக்கன்றுகளையும் பூச்செடிகளையும் கொடுக்குறாரு. துளசி செடி, மல்லிகைப்பூ செடி, இன்னும் பல்வேறு வகையான செடிகள் எல்லாம் கொடுக்குறாரு. இதோ பாருங்கள், இதுதான் அவருடைய செடிகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு தோட்டம். அவர் மரம் செடி கொடியெல்லாம் நட்டு இந்த பாரதத்தை, பசுமையான பாரதத்தை உருவாக்கணும்னு கனவு கண்டாரே நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் அப்துல் கலாம். அவருடைய கனவை நனவாக்கிறத ஒரு முழு முயற்சியாக எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கலைவாணர் மறைந்த விவேக் அவர்களுக்கும் இந்த மாதிரி மரக்கன்றுகளையெல்லாம் நிறைய கொடுத்து, இந்த மாதிரி மரக்கன்றுகளை நிறையா அவர் போய் நிறைய இடத்துல நட்டு வச்சுருக்காரு. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதுக்கு ஒரு முன்னேற்பாடாக முன் உதாரணமாக இருந்து அவருக்கும் இந்த மாதிரி மரக்கன்றுகளை கொடுத்தவர் தான் இந்த முல்லைவனம். அவரோட நம்பரை கீழே கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா அவரை தொடர்பு கொண்டு அவரை போய் பார்த்து மரங்களை வாங்கி நடுங்க. பசுமையான பாரதத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். பசுமை பாரதத்தை உருவாக்கக்கூடிய இந்த அருமையான பணியில் நாமளும் இணைவோம். மறந்து விடாமல் எங்களுடைய Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய அனைத்து ஆன்மீக பதிவுகளும் இதை போல் தேவையுள்ள பதிவுகளும் உங்களை வந்து சேரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.